இந்த இந்த வலதுசாரி அரசியலா என்ன கேட்கறாங்க, நீங்க வலதுசாரி தமிழ் தேசியமா இடதுசாரி தமிழ் தேசியமா அப்படிலாம் கேட்கறாங்க. நான் எங்கெல்லாம் அதிகார வர்க்கம், எங்கெல்லாம் இந்த மக்களுக்கு குரலற்ற மக்களின் குரல் ஒலிக்க வேண்டுமோ அங்கு இது போன்ற மிகச்சிறந்த நூறு வருஷம், ஐம்பது வருஷம், எண்பது வருஷம் கடந்து இந்திய அரசியலிலே கரைகண்ட இது போன்ற சாதி ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, இது போன்ற இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நான் ரொம்ப உன்னிப்பா கவனிக்கக்கூடியவன். இது போன்ற அமைப்புகள் எல்லாம் இந்த மண்ணில் இருப்பதனால்தான் இன்னமும் இது போன்ற மருத்துவர்கள் துணிந்து போராடுகின்ற போது, அவர்களுக்கு பாதிப்பு வருகின்ற போது, உயிரச்சம் வருகின்ற போது, மிரட்டல்கள் வருகின்ற போது கம்யூனிஸ்டுகள் எல்லாம் கூட இருக்கிறார்கள், தமிழ் தேசியவாதிகள் எல்லாம் இருக்கிறார்கள், பெரியாரிய கைத்தடிகள் எல்லாம் கூட இருக்கிறது என்கிற துணிச்சலோடு இது போன்ற லட்சுமி நரசிம்மங்கள் உருவாக முடியும் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த அத்தனை உறவுகளையும் நானும் ஒரு முறை அனுராதத்தோருடைய அவரின் சார்பாக, அவருடைய குடும்பத்தின் சார்பாக வரவேற்று, இது வந்து நமக்கு ஒரு அவருடைய நினைவை பகிர்கின்ற நிகழ்வாக இருந்தாலும் இத்தனை மருத்துவர்கள் இங்க ஒன்று கூடது ஒரு சாதாரண தமிழ்நாட்டினுடைய பல முனைகளிலிருந்து கரெக்டா இந்த ஐந்தாம் ஆண்டு நினைவு ஒவ்வொரு ஆண்டும் வந்து அவர் நினைவை பகிர்வது, அவருக்கான வீர வணக்கம் செலுத்துவது உடல் புதைக்கப்பட்ட இடத்தில் என்பதெல்லாம் உண்மையிலேயே நன்றி உணர்ச்சியுள்ள மனிதர்களால் தான் தவறாமல் கலந்து கொள்ள முடியும்.